chennai அண்ணா நகரில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமா புதிய செயலியுடன் smartparking திட்டத்தை chennai பெருநகர ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் செயல்படுத்த உள்ளது. செப்டம்பர்ல தொடங்க உள்ள இந்த திட்டத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். chennai யை பொறுத்தவரை பொது போக்குவரத்து இன்றி 14 லட்சம் தனிநபர் கார்கள், 76 லட்சம் தனிநபர் இருசக்கர வாகனம், 2 லட்சம் ஆட்டோக்கள் இயங்குவதா ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. இதை தவிர்த்து வாடகை ஆட்டோக்கள் மற்றும் கார்கள் என chennai சந்திக்கும் முக்கிய பிரச்சனையா பார்க்கிங் வசதி உள்ளது. இதை கருத்தில் கொண்டு chennai பெருநகர ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் chennai மாநகராட்சி மற்றும் போக்குவரத்து காவல்துறையுடன் இணைந்து அண்ணா நகரில் smartparking திட்டத்தை தொடங்கியுள்ளனர். அதன்படி சாலையில் நிறுத்தப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் முதல் 10 நிமிடங்கள் கட்டணம் கிடையாது என்றும், அதற்கு மேல் 1 மணி நேரம் என்ற அடிப்படையில் சரக்கு வாகனங்களுக்கு 60 ரூபாயும், கார்களுக்கு 40 ரூபாயும், இருசக்கர வாகனங்களுக்கு 20 ரூபாயும் வசூலிக்கப்பட உள்ளது. கட்டணம் செலுத்தாமல் நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு 3 மணி நேரத்தில் பூட்டு போட்டு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுக்காக அண்ணா நகர் முழுவதும் 1200 CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட உள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் இதற்கான டெண்டர் விடப்பட உள்ள நிலையில் செப்டம்பர் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இந்தியாவில் கண்காணிப்பு கேமராவுடன் smartparking திட்டத்தை தமிழ்நாடு அரசு தான் செயல்படுத்த உள்ளதாகவும், இது வெற்றி அடையும் பட்சத்தில் chennai யில் பல்வேறு பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் எனவும் கும்டா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க soundboxnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.